ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்லா டேஸ்டியாக உடம்புக்கு குளிர்ச்சி தர மாதிரி முலாம்பழ சர்பத் வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. அடிக்கிற வெயிலுக்கு சாதம்லாம் சாப்பிட யாருக்குமே பிடிக்காது. நல்லா குளிர்ச்சியாக சில்லுன்னு குடிக்க தான் எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த மாதிரி நல்லா குளிர்ச்சியாக ஹெல்த்தியாக முலாம்பழ சர்பத் வந்து ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. முலாம்பழ சர்பத் செய்யறதுக்காக ஒரு ஒன் தேர்ட் கப் அளவுக்கு ஜவ்வரிசி வந்து எடுத்திருக்கேன். அதை பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துடுவோம். இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேங்க. இதோடவே ஒரு கப் போல தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு அடுப்பில் வச்சு ஜவ்வரிசியை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஜவ்வரிசி ஒரு அஞ்சு நிமிஷம் போல நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. நல்லா கண்ணாடி மாதிரி வந்ததுக்கு அப்புறமா இறக்கிக்கலாம். இப்போ பாருங்க, ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு, நல்லா கண்ணாடி மாதிரி வந்துருச்சு. நீங்கள் கையில் எடுத்து நசுக்கி பார்த்தீங்கன்னா ஈஸியாகவே நசுக்கிறதுக்கு வரணும். இப்போ நம்ம ஜவ்வரிசி வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் வந்து இறக்கிக்கிறேன். இறக்கிட்டு ஸ்ட்ரெயினரில் நம்ம வடித்து எடுத்துருவோம். ஜவ்வரிசி மட்டும் இருக்கட்டும், அந்த தண்ணியை வந்து நம்ம வடிச்சிருவோம். இப்போ அவ்வளோதான், ஜவ்வரிசியை நான் வந்து நல்லா வடிச்சிட்டேங்க. இந்த மாதிரி நமக்கு ஜவ்வரிசி ரெடி ஆயிடுச்சுன்னா சர்பத் செய்யும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது இருக்கட்டும், நம்மளோட ஜவ்வரிசி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து வச்சிருவோம். இப்போ நான் ஒரு பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீடு வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம ஊற வச்சுக்குவோம். சப்ஜா சீடு ஒரு அஞ்சு நிமிஷத்துலயே நல்லா ஊறி வந்துடும். இப்போ சப்ஜா சீடையும் ஊற வச்சாச்சு, இருக்கட்டும். இந்த பக்கம் ஒரு சாஸ் பேன்ல ஒரு அரை லிட்டர் அளவுக்கு பால் வந்து சேர்த்துக்கிறேங்க. பால் நல்லா வந்து பொங்கி வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். பால் பொங்கி வரக்குள்ள இந்த பக்கம் ஒரு கப்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் வந்து சேர்த்துக்கிறேங்க. அதுலேயே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். தண்ணிக்கு பதிலாக நீங்கள் பால் சேர்த்து கூட கரைச்சிக்கலாம். இப்போ கஸ்டர்ட் பவுடரையும் நல்லா வந்து கரைச்சிட்டேன், இருக்கட்டும். இப்போ நம்ம பாலும் பார்த்தீங்கன்னா நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இதோடவே ஒரு ஒன் தேர்ட் கப் அளவுக்கு சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேங்க. சர்க்கரை சே சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். சர்க்கரை நல்லா கரையட்டும். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இதோடவே நம்ம கரைச்சி வச்சிருக்கிற கஸ்டர்ட் பவுடரையும் ஆட் பண்ணிக்கலாம். கஸ்டர்ட் பவுடரையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். கஸ்டர்ட் பவுடர் சேர்த்த உடனே கைவிடாம ஒரு ரெண்டு நிமிஷம் போல அப்படியே கலந்து விட்டீங்கன்னா நல்லா கெட்டியாகி வரும். இப்போ கஸ்டர்ட் பவுடர் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துலயே நல்லா பால் பார்த்தீங்கன்னா கெட்டியாகி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் வந்து அணைச்சிக்கலாம். இதை நம்ம கூல் பண்ணி எடுக்கும்போது இன்னுமே நல்லா கெட்டியாகும். அதனால இந்த ஸ்டேஜ்லயே நம்ம வந்து எடுத்துருவோம். இப்போ நம்ம கஸ்டர்ட் மில்கை இப்போ நம்ம கஸ்டர்ட் மில்கை நல்லா ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு ஒரு மணி நேரத்துல இருந்து ரெண்டு மணி நேரம் நல்லா வந்து கூல் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ நான் ஒரு பெரிய சைஸ் முலாம்பழம் வந்து எடுத்திருக்கேங்க. அதை ரெண்டா வந்து கட் பண்ணிட்டு உள்ளே இருக்கிற விதையை மட்டும் நம்ம வெளியே எடுத்துருவோம்.
இப்போ இந்த மாதிரி நான் வெளியே எடுத்துட்டேன். இதை அப்படியே வந்து ஒரு ஸ்பூன் வச்சு உள்ளே இருக்கிற சதையை மட்டும் நான் வெளியே எடுத்துக்கிறேன். மூலாம்பழத்தோட சதையை எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு எடுத்தீங்கனாலே வந்துடும். இல்லைன்னா நீங்கள் கத்தி வச்சு கூட எடுத்துக்கலாம். நான் இந்த மூலாம்பழத்திலேயே வந்து நம்ம சர்பத்தை வந்து சர்வ் பண்ணுறனால மூலாம்பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் நார்மலாக கத்தி வச்சு கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது மூலாம்பழத்தில் இருக்கிற சதை எல்லாத்தையும் இந்த மாதிரி ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதோடவே ஒரு ஒன் தேர்ட் கப் அளவுக்கு சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாங்க. இனிப்பு வந்து உங்கள் ஸ்வீட்னஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஒன் தேர்ட் கப் அளவுக்கு சர்க்கரையையும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக நம்ம அடிச்சு எடுத்துட்டு வந்துருவோம். இப்போ பாருங்க, மூலாம்பழ ஜூஸ் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இந்த மாதிரி இருக்கட்டும். இப்போ நம்ம அரைச்ச மூலாம்பழ ஜூஸை இந்த பவுலில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இதோடவே நம்ம நல்லா சில்லுன்னு கூல் பண்ணி வச்சிருக்கிற கஸ்டர்ட் மில்கையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கஸ்டர்ட் மில்கையும் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நம்மளோட மூலாம்பழ ஜூஸும் கஸ்டர்ட் மில்க்கும் ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகி வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இதோடவே நம்ம ஊற வச்சிருந்த சப்ஜா சீடு வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. தேவையான அளவுக்கு சப்ஜா சீடு வந்து சேர்த்துக்கோங்க. ரெண்டுல இருந்து மூணு டேபிள் ஸ்பூன் போல நான் சப்ஜா சீடு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதோடவே நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிற ஜவ்வரிசியையும் ஆட் பண்ணிக்கலாம். ஜவ்வரிசியையும் சேர்த்துட்டேன். இதோடவே ஒரு கால் கப் போல டூட்டி ஃப்ரூட்டி வந்து எடுத்திருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். டூட்டி ஃப்ரூட்டிக்கு பதிலாக நீங்க ஃப்ரூட்ஸ் இருந்தா கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப் போல பாதாம் முந்திரிய கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதோடவே கட் பண்ணின மூலாம்பழம் கொஞ்சமா ஆட் பண்ணிக்கலாம். மூலாம்பழத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக கலந்து விட்டுட்டேங்க. அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான மூலாம்பழ சர்பத் வந்து ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட ரொம்பவே டேஸ்டாக இருக்குங்க. நீங்கள் என்ன ஃப்ரூட்ஸ் வேணாலும் இதில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஆப்பிள், மாதுளம்பழம் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்பவே சாப்பிட்றதுக்கு டேஸ்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் போல் நல்லா கூல் பண்ணிட்டு எடுத்து நல்லா சில்லுன்னு சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான மூலாம்பழ சர்பத் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம மூலாம்பழ சர்பத்தை சர்வ் பண்ணிக்கலாம். நான் இந்த மூலாம்பழத்தோட தோல்லையே வந்து சர்வ் பண்ணிக்க போகிறேன். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரூட்ஸோட தோலை வச்சே சர்வ் பண்ணி நம்ம கொடுக்கும்போது புதுசாக இருக்குன்னு சொல்லி நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இது போல் நீங்களும் மூலாம்பழ சர்பத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.